29/6/2025 தினத்தந்தி பேப்பரில் வந்த TNpscgroup4 தேர்வுக்கான மாதிரி வினா விடை தான் பார்க்க போகிறோம். என்ன டாபிக் அப்படின்னா, தமிழ் தகுதி மற்றும் மதிப்பீட்டு தேர்வு, தமிழறிஞர்களும் தமிழ் தொண்டும். கண்ணப்பன் கிளிகள் யாருடைய படைப்பு நூல்? தமிழ் ஒளி. துரைமாணிக்கம் என்னும் இயற்பெயர் கொண்டவர் யார்? பெருஞ்சித்திரனார். பொறுத்துக. பாவலரேறு பெருஞ்சித்திரனார், புலவரேறு வரதநஞ்சைய பிள்ளை, கவிஞரேறு வாணிதாசன், கவிஞாயிறு தாராபாரதி. 2413. கீழ்கண்ட வாக்கியங்களை கொண்டு சரியான ஆளுமையை நபரை தேர்வு செய்க. வட்டத்தொட்டி என்னும் பெயரில் இலக்கிய கூட்டங்கள் நடத்தி வந்தார். ரசிகமணி என்று சிறப்பிக்கப்பட்டவர். வழக்கறிஞர் தொழில் செய்தவர். தமிழ் எழுத்தாளராகவும் திறனாய்வாளராகவும் புகழ் பெற்றவர். கடித இலக்கியத்தின் முன்னோடி, தமிழிசை காவலர், வளர்தமிழ் ஆர்வலர், குற்றால முனிவர் என பலவாறாக புகழப்படுகிறார் டி.கே. சிதம்பரனார். காயிதே மில்லத் குறித்து சான்றோர் கூற்றை சரியாக பொருந்தியுள்ளதை தேர்வு செய்க. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த காரிருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் முகமது இஸ்மாயில் அவர்கள் திகழ்கிறார். தந்தை பெரியார். இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது. அவர் நல்ல உத்தமமான மனிதர். அறிஞர் அண்ணா. 1 மற்றும் 2 தவறு. 1937இல் கல்ச்சர் என்னும் சொல்லுக்கு இணையாக பண்பாடு என்னும் தமிழ்ச் சொல்லை டி.கே. சிதம்பரநாதனார் பயன்படுத்தியதாக கூறியவர் பேராசிரியர் எஸ். வையாபுரியார். கம்பன் இசைத்த கவியெல்லாம் நான் என கம்பரை புகழ்ந்தவர் யார்? பாரதியார். குன்றக்குடி அடிகளார் பற்றிய வாக்கியங்களில் சரியானவை எது? 1, 2 மற்றும் 3. குன்றக்குடி திருமடத்தின் தலைவராக விளங்கிய இவர் தமது பேச்சாலும் எழுத்தாலும் இறை தொண்டும் சமூக தொண்டும் ஆற்றியவர். திருக்குறள் நெறியை பரப்புவதை தம் வாழ்நாள் கடமையாக கொண்டவர். நாயன்மார் அடிச்சுவட்டில், குறட்செல்வம், ஆலயங்கள் சமுதாய மையங்கள் உள்ளிட்ட பல நூல்களை எழுதியுள்ளார். புல்லாய் பிறந்தேன் நானென்று நீ புலம்ப வேண்டாம் ஆசிரியர் யார்? தாராபாரதி. கவிஞர் தமிழ் ஒளி படைப்புகளுள் தவறானது எது? உயிர்வகை. திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற அடைமொழியால் அழைக்கப்படும் கவிஞர் யார்? 1 மற்றும் 2. துரைராசு முடியரசன். நாமக்கல் கவிஞர் பற்றிய கூற்றுகளை கவனிக்க. அனைத்தும் சரி. தமிழறிஞர், கவிஞர், விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். தமிழக அரசு இவரை முதல் அரசவை கவிஞராகவும் சட்டமேலவை உறுப்பினராகவும் நியமித்து சிறப்பித்தது. நடுவண் அரசு இவருக்கு பத்மபூஷன் விருதளித்து போற்றியுள்ளது. எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம் என்ற பாடல் நாமக்கல் கவிஞர் பாடல்கள் என்னும் நூலில் இடம்பெற்றுள்ளது.
உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடைப் பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி இரத்தமின்றி யுத்தமொன்று வருகுது என்ற வழிநடைப் பாடலை இயற்றியவர்? நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார். தமிழ் மொழியை உயர்தனிச் செம்மொழி என முதன்முதலில் நிலைநாட்டிய தமிழ் அறிஞர்? பரிதிமாற் கலைஞர். தமிழை ஆலென வளர்த்து மாண்புறச் செய்தவர் யார்? தேவநேயப் பாவாணர். ஒரு பூவின் மலர்ச்சியையும் ஒரு குழந்தையின் புன்னகையையும் புரிந்து கொள்ள அகராதிகள் தேவைப்படுவதில்லை, பாடலும் அப்படித்தான் என்றவர்? ஈரோடு தமிழன்பன். பொருத்துக. மாங்கனி நெடுங்கவிதை. இராசதண்டனை நாடகம். வேலங்குடி திருவிழா புதினம். சேரமான் காதலி வரலாற்றுப் புதினம். தமிழ் மலர் இதழ். 45213. பொருத்துக. தமிழ் மொழியின் சிறப்புகள். ஆண்டுதோறும் தமிழர்களால் திருவிழா. பினாங்கு தீவு, சிங்கப்பூர், மலேசியா. தமிழ் ஒரு பாடமாக கற்பிக்கப்படல். புதுச்சேரி, கனடா, பிரிட்டன். உள்ளாட்சிப் பொறுப்புகளில் தமிழர். இலங்கை, சிங்கப்பூர், மலேசியா. குடியரசுத் தலைவர்களாக. Singapore, Mauritius. 2431. பொருத்துக. மதுரைத் தமிழ்ப் பேரகராதி 1937. தமிழ் தமிழ் அகரமுதலி 1985. செந்தமிழ்ச் சொற்பிறப்பியல் பேரகரமுதலியின் இரண்டாம் தொகுதி 1993. பவானந்தரின் தற்காலத் தமிழ்ச் சொல்லகராதி 1925. 3412. கூற்றைக் கொண்டு நபரை அறிக. திருவனந்தபுரம் அரசர் கல்லூரியில் தத்துவப் பேராசிரியராகப் பணிபுரிந்தார். நூல்தொகை விளக்கம், திருஞானசம்பந்தர் கால ஆராய்ச்சி, திருவிதாங்கூர்ப் பண்டைய மன்னர் கால ஆராய்ச்சி முதலிய நூல்களை இயற்றியுள்ளார். சென்னை மாகாண அரசு இவருக்கு ராவ்பகதூர் பட்டம் வழங்கிச் சிறப்பித்தது. பெ. சுந்தரம். சேக்கிழார் பிள்ளைத்தமிழை இயற்றியவர் யார்? மகாவித்வான் மீனாட்சி சுந்தரனார். இன்றைய மொழியியல் வல்லுநர்கள் பேணிப் பின்பற்றத்தக்க வழிமுறைகளைத் தொல்காப்பியம் கூறுகின்றது. கூறியவர் யார்? எமினோ. உயர்தனிச் செம்மொழி எனும் ஆங்கில நூல் தேவநேயப் பாவாணரால் எழுதி வெளியிடப்பட்டது 1966. தனிப்பாசுரத் தொகை என்ற நூலை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்? ஜி. யு. போப். சாலைகளில் பல தொழில்கள் பெருக வேண்டும், சபைகளிலே தமிழ் எழுந்து முழங்க வேண்டும் கூறியவர்? கவிமணி தேசிக விநாயகம். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையைப் பொருத்துக. இசை நாவல்கள் 3. புதினங்கள் 5. கவிதைத் தொகுப்புகள் 10. மொழிபெயர்ப்புகள் 4. 3421. பகுத்தறிவுக் கவிராயர் என தமிழக மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? உடுமலை நாராயணகவி.